இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன திரையில சன் டிவி சீரியல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. இதை தக்க வச்சுக்கிறதுக்காக அப்பப்போ பழைய சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வர்றதும் புதிய சீரியல்களை களம் இறக்கு வர்றதும் வழக்கமா வச்சிருக்காங்க சன் டிவி. தற்பொழுது மற்றொரு புதிய சீரியலை களம் இறக்க இருக்காங்க. இந்த சீரியல்ல விஜய் டிவியோட ஈரமான ரோஜாவே சீரியல்ல நடிச்ச நடிகை ஸ்வாதி கதாநாயகியா நடிக்க இருக்காங்க. தமிழ் சின்னத்திரையை பொறுத்த வரைக்கும் சன் டிவி மற்றும் விஜய் டிவி சீரியல்கள் தான் ஆதிக்கம் செலுத்திட்டு வராங்க. இதன் காரணமா விஜய் டிவி serial நடிகைகள் பலரும் தற்பொழுது சன் டிவி சீரியல்களை ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. இதுல குறிப்பிடத்தக்க நடிகைகள் ஆலியா மானசா, தர்ஷனா, கேப்ரில்லா உள்ளிட்ட நடிகைகள் தற்பொழுது சன் டிவி சீரியல்கள்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. அந்த வரிசையில தற்பொழுது நடிகை சுவாதியும் இணைஞ்சிருக்காங்க. சன் டிவில புதுசா தொடங்க இருக்கிற மூன்று முடிச்சு அப்படின்ற serial மூலமா ஸ்வாதி அறிமுகமாக இருக்காங்க. இந்த சீரியலோட ப்ரோமோ தற்பொழுது வெளியிடப்பட்ட நிலையில serial ஒளிபரப்பாகிற தேதி குறித்து எந்த அப்டேட்டும் வெளியாகல. அதே மாதிரி தற்பொழுது வெளியாகி இருக்கிற ப்ரோமோல ஹீரோயினோட குடும்பம் பத்தின தகவல்கள் தான் இருக்கு. நாயகன் பத்தி எந்த தகவலும் கிடையாது. இது குறித்து அடுத்த ப்ரோமோல வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மூன்று முடிச்சு serial ஒளிபரப்பு காரணமா சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர வானத்தை போல அல்லது சுந்தரி டூ ஆகிய சீரியல்கள்ல ஏதாவது ஒண்ணு முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கன்னட திரையுலகில் நான்கு படங்கள்ல கதாநாயகியா நடிச்ச நடிகை ஸ்வாதி ஈரமான ரோஜாவே serial மூலமா தமிழ் சின்னத்திரையில அறிமுகமானாங்க. இந்த serial அவங்களுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்த நிலையில கார்த்தி நடிப்புல அடுத்து வெளியாக இருக்கிற மெய்யழகன் படத்துலயும் ஸ்வாதி முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல தற்பொழுது திரும்பவும் சின்ன திரையில நாயகியா என்ட்ரி கொடுத்திருக்கிற ஸ்வாதி அடுத்து வெள்ளித்திரையில எந்த படத்துல நடிப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.